நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, குரூப் 2 ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் தேதி வெளியாக போகுது. இது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்து குரூப் 4 வேக்கன்சிஸ் வந்து மேலும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து என்னிடம் கேட்டிருந்தார். அவருக்கு பதில் அளிக்கும் விதமாக தான் இந்த வீடியோ. நண்பர்களே, மேலும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கான்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம அதிகபட்சம் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. இன்னும் சிறிதளவு வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இப்போ அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக டிபார்ட்மெண்ட் வைஸாகவே வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வேக்கன்சிஸ் வந்து அது அதிகரிச்சுட்டு வராங்க. அந்த வகையில் வந்து மேலும் சில டிபார்ட்மெண்ட்டில் வந்து வேக்கன்சிஸ் வந்து காலி பணியிடம் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதை குறித்து வந்து அறிவிப்பு அவங்க டிஎன்பிஎஸ்சி தரப்பில் வெளியிடப்பட்டால் மட்டுமே நம்ம வந்து நம்ப வேண்டும். மற்றபடி வந்து வேறு யார் சொன்னாலும் நம்பக்கூடாது, சரிங்களா? எனவே வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். வேக்கன்சிஸ் வந்து 6100 சம்திங் தற்போது வரை. மேற்கொண்டு அதிகரிச்சிச்சுன்னா கண்டிப்பாக நம்ம பதிவில் வந்து நம்ம பதிவிடுவோம். மேலும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.